வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? மா பொண்டி பேத்த பொண்டி பேத். ஓகே, வண்டி சாவி வச்சுட்டு வந்துட்டேன். ஐயோ, இன்னைக்கு சனிக்கிழமை, என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இப்போ தான் வாங்குறது, கருவேப்பிலை வாங்குறதுக்கு போகிறேன். கருவேப்பிலை எவ்வளோ வாங்குவீங்க நீங்கள்? 2 ரூபா வாங்குவீங்களா? 3 ரூபா வாங்குவீங்களா? நான் 50 ரூபா கருவேப்பிலை, 25 ரூபா இல்லாட்டி 50 ரூபா கருவேப்பிலை வாங்குவேன். இப்போ ஒரு 20 ரூபா மட்டும் வாங்கினு சொல்லிட்டாங்க. இந்த கருவேப்பிலை பொடி பண்ணுறாங்க இல்லையா, அது ரொம்ப நிறைய தேவைப்படுது. அது காய வச்சு அதை அரைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிடும். இப்போ வெயில் காலத்துல நல்லா மொட மொடன்னு காஞ்சிடுது. ரைட், ஓகே, போயிட்டு வெங்காயம் வாங்கிட்டு வந்துடலாம். சரி வாங்க, காய் எடுத்துன்னு வரல இன்றைக்கி.
இன்னைக்கு காய்கறி ஒன்றும் போடல.
கற்பூரம் இருக்கா? இது கற்பூரையா? ஒரு 50 ரூபா கொடுங்க. தாங்குமா 2 நாள்?
ஆ, பழம் தான். ஏலக்கினா கிடக்கும்.
ஏலக்கினா இருக்குமா? கொஞ்சம் இது ரொம்ப பழமாக கொடுத்துறாதீங்க. இது என்ன கற்பூரம் ஏலக்கியா? இது
கற்பூரம், இதுதான் ஏலக்கி.
இது பழமாக இருக்குது.
பழங்காய்.
சரி, 50 ரூபா கொடுங்க. மேலே மேலே சூரிய எழுதிடா கல்டியா? Right, okay. எப்போவுமே 2 வாட்டர் பாட்டில் போட்டு வச்சுருப்பேன். இப்போ வெயில் காலம் இல்லையா, வெங்காயம் வாங்கணும். நல்லா இருக்கு வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ கிலோ? 30ஆ? ஒரு 2 கிலோ எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை இருக்கா நம்மக்கிட்ட? கம்மியாக இருக்கா நிறைய இருக்கா? நிறைய தான். அது அப்படியே கொடுங்க. 20 ரூபா 30 ரூபா 20 ரூபா கருவேப்பிலை கொடுத்துருங்க, அதில் போட்டுருங்க. ஒரு ஸ்காட்ச் பிரைட் இருக்கா நம்மக்கிட்ட? இந்த ஒரு ஸ்காட்ச் பிரைட் ஒன்று, இரும்பு நார் ஒன்று அதில் போட்டுருங்க. ஸ்காட்ச் பிரைட் ஒன்று போடுங்க. வேறு என்னமோ கேட்டாங்களே, மறந்துட்டுங்க. மீல் மேக்கர் பாக்கெட்டில் இல்லை நம்மக்கிட்ட? சரி, நான் வேறு கடையில் வாங்கிட்டு வரேன். அப்பா நிற்க முடியல, வெயில் செம்மையாக அடிக்குது வெயில். ஏம்மா உங்களுக்கு காலைல எதிர் வெயில் வேறு இல்லை, சுரேன்னு அடிக்கும். உங்களை அனல் இறங்குதாம்மா மேலே இந்த மொட்டை மாடியிலேருந்து? ஆ, தூங்க முடியாது நைட்டில், அனல் அப்படியே பயங்கரமாக இருக்கும். எவ்வளோ ஆச்சு பாருங்கள். கருவேப்பிலை கொண்டு 20 ரூபா. எவ்வளோ ஆச்சு இது?
இது வந்து 60 80 ரூபா ஆச்சு.
60 80 100 ரூபா கம்ப்ளீட் பண்ணு. 20 ரூபா கருவேப்பிலை கொடுத்துருங்க, அவ்வளோதான், 100 ஆயிடும். கருவேப்பிலை வாங்கியாச்சு. 20 ரூபா பாருங்கள் இவ்வளோ கருவேப்பிலை, அவ்வளோ. இது வந்து நல்லா காய வச்சுட்டு நிறைய இருக்குது.
அந்த இலை பெருசாக இருக்கணும். நாங்கள் இலையை நல்லா பெருசாக இருக்குது. ரைட். என்ன சொல்லுவாங்க, விலை கம்மியாக இருக்குது, மலிவாக இருக்குன்ட்டு நிறைய பேர் தப்பாக எடை போடுவாங்க. இதில் மருத்துவ குணம் அதிகம் இருக்குல்ல, இதுக்கு இருக்கிறதுலே கருவேப்பிலை தூக்கி போகிற கருவேப்பிலை தான் பயங்கர ஸ்ட்ரென்த் இருக்குது. முடி கருகருன்னு வளரும். என் முடியை பாருங்கள், எங்கன்னா ஒரு வெள்ளை இருக்கா பாருங்கள். இது காரணம் என்ன தெரியுங்களா? கோட்ரேஜ் ஹேர் டை. கருவேப்பிலை நினச்சிக்காதீங்க. ஆனால் கருவேப்பிலை துவையல் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றது தான் உடம்பு நல்லது. ஆன்டிபயோட்டிக் என்ன சொல்லுவாங்க, ஆன்டி ஆக்சிடென்ட்டாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. பட் கருவேப்பிலை பொடி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, வேறு லெவலில் இருக்கும். வலி வலி இந்த இதையும் போகிறோம் அதுலையே. ஸ்காட்ச் பிரைட்டு இருமுனார் அண்ட்ரஸ் my தை கூடது. அப்பா, இன்றைக்கி 2 கிலோ வெங்காயம் வந்து 60 ரூபா, கிலோ 30 ரூபா வெங்காயம். நல்லா இருக்கு பாருங்க. கூடு கூடை இந்த கூடையில் கூட சோம்பேறித்தனம் ஆகிடுது. எல்லாத்தையும் கூடையில் போட்டு வலிச்சிக்கோ மாய், வலிச்சிக்கோ, அளந்துட போகுது இது வேறு. வலிச்சிக்கோ வலிச்சிக்கோ. மீல் மேக்கர் மட்டும் அனுசுமாய் கந்த சொக்கசைய கருவேப்பிலை தான் வாங்க சொன்னாங்க. கொத்தமல்லி என் காதில் ஊழ போய் கொத்தமல்லி வாங்கிட்டு வரோம் ஒரு கட்டு. இல்லை கையோட வாங்கி மறுபடியும் கொத்தமல்லி ஒரு தடவை போனோம். அப்புறம் மீல் மேக்கர் இன்னொரு கடைக்கு போனோம். கடைன்னு வந்துட்டால கரெக்டாக இருக்கும். கொத்தமல்லி இருக்கா? கொத்தமல்லி ஒரு கட்டு கொடுங்க. எவ்வளோ? 10 ரூபா. 10 ரூபா கொடுங்க. அப்போ மறந்துட்டேன், சொன்னாங்களா என் காதில் உள்ள வர காது கேட்க மாட்டேங்குது. இந்தாங்க 10 ரூபா காயின்ஸ் நம்ம தான் வாங்குகிறோம். இன்னும் சில இடத்துல வாங்குறதே இல்லை 10 ரூபா காயின்ஸு. சேலத்துக்கு ஒரு தடவை நான் டான்ஸ் ப்ரோக்ராம் போயிருந்தேன். ஒரு 3 மாதம் இருக்கும், 2 மாதம் 3 மாதம். நம்ம எம்ஜிஆர் ரகுமான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தார், அதுக்கு போயிருந்தேன். ஏதோ ஒரு இடத்துலேருந்து பஸ் ஸ்டாண்டில் பக்கத்தில் பஸ் ஏறிட்டு, அது என்னமோ எக்ஸ்டென்ஷன் வாங்க சேலத்தில், ஏதோ ஒரு எக்ஸ்டென்ஷன் பஸ்ஸெல்லாம் வந்து நிற்குமே, அது என்ன சொல்லுவாங்க தெரில. அந்த இடத்துல போய் இறங்கணும். பஸ்ஸில் ஏறிட்டேன். அந்த வீடியோ கூட நான் அப்போ போட்டிருந்தேன். நான் ஏறிட்டு டிக்கெட் 7 ரூபான்னாங்க. 2 ஸ்டாப்பிங் தான். 10 ரூபா காயின்ஸ் கொடுத்தேன், வாங்க மாட்டேன்ட்டாங்க. இல்லைப்பா சென்னையில் வாங்குறாங்க, சென்னையில் வாங்குங்க, வாங்க மாட்டேன்னாங்க. சரி அப்புறம் தேடி கீடி கண்டுபிடிச்சி இருக்க சில்லறைலாம் கொடுத்து சரி பண்ணி முடித்தேன். உங்கள் ஊரில் 10 ரூபா காயின்ஸ் வாங்குறாங்களா இன்னும்? ஆனால் வாங்கணும். அது நம்மளை டை அடிக்கிறோம், அது கவர்மெண்ட் தான் அடிக்குது. சில இடத்துல வாங்க, இன்னும் சில இடத்துல திருப்பதியில் வாங்குறதில்ல. திருப்பதியில் வந்து டீ சாப்பிட்டு 10 ரூபா கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க. என்ன கவர்மெண்ட்டும். மாய் மாய் கொத்தமல்லி கல்ல மீல் மேக்கர் வாங்கணும். மீல் மேக்கர் வந்து லூஸில் வாங்கணும், பாக்கெட்டில். மீல் மேக்கர் மட்டும் சார், வேறு எதுனா எதுவும் இல்லைல்ல.
பேருக்கு கூட ஒரு மேகத்தை காணும், அந்த அளவுக்கு இந்த வெயில் ஜாஸ்தி இன்னைக்கு. அம்மாடி முருகா. அம்மா, நம்ம எந்த கடைக்கு போகிறோமோ கரெக்டாக அந்த கடை எதிர்க்க தான் வந்து நிறுத்துவாங்க வண்டியை. நமஸ்தே பையா. பையா, ஃபார்ச்சூன் 10 ரூபா மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, ஒரு 5 பாக்கெட் கொடுங்க. அந்த 10 ரூபா பாக்கெட் தானே, 5 கொடுத்துருங்க.
10 rupees sir, 10 ரூபா.
ஆ ரைட், ஓகே, இது பெஸ்ட். பட்டுங்களா?
ஆ ஓகே சார்.
ஓகே, வரேன் பையா. பாடி முருகா. ஓகே, வேறு என்ன கடைக்கு போனோமா, போயிட்டு வந்தாச்சு. வேறு சூரிக்கு குளிப்பாட்டிட்டேன், அவனுக்கு டேப் போட்டணும். யூரின் டேப் போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. அப்பா சும்மா ட்ரெஸ் போட்டான் இல்லையா? ட்ரெஸ் போட்டியா இல்லையா? இதோ வரேன் வரேன் வரேன். ட்ரெஸ் போட்டுக்கோ. பாருங்க, 9:30க்கு அவனுக்கு குளிப்பாட்டி முடித்தேன். உள்ளேருந்து வெளியே வர்றதுக்கு 10:30 ஆயிடுச்சு. ஓ, துணி மடிச்சுட்டு இருக்கியா நீ? ட்ரெஸ் நான் டேப் ஓட்டினேன்ல, பாத்ரூம்லேருந்து இங்கே வந்து உக்காரது அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகுது. நான் எப்போ டேப் ஒட்டி எப்போ டிஃபன் தந்து என்ன நகர் துணி மடிச்சுட்டு இருக்கானா. இந்த துணி அப்புறம் மடிக்கலாம், முதல்ல சாப்பிட்ணும் உனக்கு. டேப் காமி, டேப் காமி. அவனுக்கு பிடிச்சின்னு வருது. வெயில்னா வெயில், செம்ம வெயில். ஆ சரி சூரி, ஒரு வேலை கூட பெண்டிங் வைக்கக்கூடாது அவனுக்கு. டேப் ஒட்டியாச்சு. அதாவது சாயங்காலத்துக்கு இப்போ குட் நைட் சொல்லணும் அவருக்கு. ஆ சொல்லிட்டேன், ஓகேவா? என்ன விற்கிறாங்க? பெட்டுமா பெட்டு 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 பெட்டுமா பெட்டு. தோசை நீயா? ட்ரெஸ் தேல, ட்ரெஸ் தேல, தோசை. தயவு செஞ்சு இந்த பெட்டை வாங்கிடாதீங்க. நான் அவர்கிட்ட 7500 கொடுத்து தண்டமாக போச்சு. 3 நாள் கூட யூஸ் பண்ண தூக்கி போட்டேன் நான். இதுதான் பார்க்குறது நல்லாயிருக்கும்.
ஒரு வாட்டி 7500 கொடுத்து புது பெட்டு வாங்கி ஒரு 3 நாள் கூட யூஸ் பண்ணோம். அமுங்கன்னா ஏறினா இல்லை பெட்டு அப்படியே அமுங்கிடுது. உள்ளே பார்த்தா தக்க. ஸோ இதெல்லாம் ஒஸ்ட்டு. நம்ம பார்த்து பார்த்து வாங்குற பெட்டை பல பிரச்சனை வருது. இது ரோட்டில் பெட்டுமா பெட்டு, அதில் பல பிரச்சனை வரும். தோசை ஒரு புரியா காஃபி கூட நம்ம முதல்ல இல்லாட்டி கருவேப்பிலை பொடி போட்டு ஒரு தோசை விடு. நேற்று வெறும் ஒரு தோசை சாப்பிட்டேன். அந்த தோசையில் கருவேப்பிலை பொடி தூவிட்டேன். அவன் சாப்பிட்ட தொட்டு எதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு தோசை கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை வாங்கி வந்திருக்கேன்.
ஆ, இந்த இன்னைக்கு செய்கிறேன், இன்னைக்கு செய்ய போகிறேன்.
அரைக்கணுமா? சரி சரி. அது செஞ்ச பொடியெல்லாம் இங்கே காலி ஆயிடுச்சா? கருவேப்பிலை பொடி இருக்கா?
கொஞ்சம் இருக்குங்க, புதுசாக செய்ய போகிறேன்.
ஓகே.
இந்தாங்க.
அப்படி கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், அப்படி தூவிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே தேவையில்லை. அவ்வளோதான். அப்படியே ஒரு தட்டு தட்டிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான். இது வந்து கருவேப்பிலை பொடி ஒரு தோசை, இன்னொரு சின்ன தோசையில் பருப்பு பொடி போட்டுக்கலாம். அவ்வளோதான். பருப்பு பொடி கொஞ்சம் கருவேப்பிலை பொடி தோசை, ஒரு பருப்பு பொடி போட்டு ஒரு தோசை. இப்போ தான் லுங்கி பண்ணினா போடுறான். அவனுக்கு துவையல் இருக்குல்ல, சட்னி எதனா இருக்கா?
இருக்குங்க, இருக்கு.
அவனுக்கு ஒரு 3 தோசை சட்னி அவனுக்கு கொடுத்துரு போதும். சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த தோசைக்கு வந்து பருப்பு பொடி, அது கருவேப்பிலை பொடி, இது பருப்பு பொடி. இன்னொரு தோசை ஒரு புளியோரை பொடி போட்டுக்கலாம்.
புளியோதரை பொடி தான் போடணும்.
இன்னும் யாரோ ஒரு பிரதர் ஆஞ்சநேயர் மாஸ்க் காமிச்சிருக்கா போல சூரியன்.
ஓ சூப்பர்.
திடீர்னு பார்த்தா கொரியர் வந்துச்சு அமேசான்லேருந்து. என்ன பார்த்தா ஆஞ்சநேயர், யார் தெரில. நிரஞ்சன் சொல்ல ஒருத்தர் தேசிய ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். மேபி அவராக தான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. அப்படி தட்டிட்டு ஒரு கருவேப்பிலை தோசை, கருவேப்பிலை தோசை, ஒரு பருப்பு தோசை, அவ்வளோ. ஆயில் கீழ் எதுவுமே கிடையாது. மா தோசை ஊற்றுடா உனக்கு, வா வா.
நான் ஊற்றிக்கிறேங்க, வாங்க.
நீ பொடி தோசையா?
ஆமாங்க, எனக்கே பாத்திரம் தான் சாப்பிடணும்.
எப்பவுமே வந்து சாப்பிட தோணாது. நம்ம இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்தாலே சாப்பிடணும் தான் தோணும். முருகா தன்ன தன்ன ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்டு ஃபேன் போட நல்லா காஃபி சாப்பிட்டு பாலை வச்சு ஒரு பக்கம். அம்மா முருகா, வெயில் இப்படி தாறுமாறா அடிக்குதே. அம்மா ஃபேன் 10ஆம் நம்பரில் வைமா, அந்த மாதிரி ஆகிடும் போகிற. வாங்க நம்ம வீட்டில் இன்னைக்கு வந்து கருவேப்பிலை தோசை, கருவேப்பிலை பொடி தோசை, அப்புறம் வந்து பருப்புடி தோசை. நம்மக்கிட்ட வாங்காதவங்க வாங்கி பாருங்கள். கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, புளியோதரை பொடி. எனக்கு இந்த மூணுத்துலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது புளியோதரை பொடி தான். நேற்று கொஞ்சோண்டு சாப்பாடை கலக்கி தந்தாங்க. அப்படியே கோயில் புளியோதரை மாதிரி தான் இருந்துச்சு. என் மனைவி நானே பாராட்டக்கூடாது, அதுக்கோசரம் நீங்களும் அதை வாங்கி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஒன்றும் இல்லை, சாப்பாடில் இருக்கீங்களா எத்தனை சொல்லியாச்சே. ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 2 மிளகா கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுருங்க. சாப்பாடு போட்டு கலக்கி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இல்லைன்னா உங்கள் கேஷ் ரீஃபண்ட், அவ்வளோதான். ஓகேவா? 100% கேரண்டி இது. அவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. கோயில் புளியோதரை மாதிரியே இருந்துச்சு.
அப்புறம் இன்னொரு கூத்து நடந்துச்சு. என்னென்னா, நேற்று வந்து பல்லாவரம் வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை போயிருந்தேன். ஃபுல்லாக வீடியோ பார்த்துருப்பீங்க, அதை பார்க்காதவங்க பாருங்கள். 40 நிமிஷம் வீடியோ. அப்படியே எடுத்துன்னு வரப்போ ஒரு இடத்துல இருந்து ரெண்டு டாப்பு 100 ரூவா, ரெண்டு டாப்பு 100 ரூவா, ரெண்டு டாப்பு 100 ரூவா. நாங்கள் பரவாயில்ல, ரெண்டு டாப், அது சுடிதார் மாதிரி ரெண்டு டாப்பு 100 ரூவா சொல்லிட்டு ரெண்டு வாங்கிட்டேன். அதான் இது எடுத்து வச்சுருக்காங்க. ரெண்டு டாப் 100 ரூவானா ஒரு டாப் 50 ரூபா. ஸோ ரெண்டு வாங்கியிருக்கேன். அது நிலைமையை காமிக்கிறேன் பாருங்கள், சாப்பிட்டு காமிக்கிறேன். எங்கள் ஒய்ஃப் பார்த்தோன்னா சொன்னாங்க, என்ன இது இப்படி இருக்குது, அண்ணா யூஸ் பண்ணவங்க திருப்பி கொடுத்துட்டாங்களா? மா யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு அது, யாரோ யூஸ் பண்ணதை எடுத்து துவச்சி அயன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாங்க.
அது எந்த கோடியிலேருந்து சுட்டுன்னு வந்து விற்றாங்களோ தெரில. காமிக்கிறேன் பாருங்கள், இப்போ சாப்பிட்டு காமிக்கிறேன். ஓகே, தோசை சாப்பிட்டாச்சு. அது காமிக்கிடுங்களா உங்களுக்கு? அந்த இந்த வாமா மின்னல் உன்னை ஓசரம் ஆசையாக வாங்கினேன். சரி, 100 ரூபாய்க்கு ரெண்டு தரணும்னு வாங்கிட்டேன். வாங்கின பழம் தெரியும், வாங்குறப்பட்ட விட்டது யாரையும் யூஸ் பண்ணது அப்படியே அயன் பண்ணி தட்டுருக்காங்க நினைக்கிறேன். லைட் போடாதுங்க. என்ன பண்ண.